ஒரு மத போதகர். இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களையும் இங்கே இருக்கக்கூடிய இந்து வழிபாட்டு நிறுவனங்களையும் இந்து கோவில்களையும் எப்பொழுதும் வந்து இழிவாக பேசக்கூடியவர். இதனால் அவருக்கு மேலே வந்து பல வழக்குகள் கூட அவர் வந்தது. அதெல்லாம் கூட அவர் சந்தித்து கடைசியாக நான் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்டு எஸ்கேப் ஆனார். அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவருடைய நிறுவனம் ஜீசஸ் ரிடிம்ஸ் அப்படின்னு, அதாவது அதுதான் அவருடைய ஃபவுண்டர் அந்த இதுக்கு. அதனுடைய FCRA உரிமத்தை இன்று மத்திய அரசு ரத்து செய்திருக்கிறது. இதற்காக லீகல் ரைட்ஸ் ப்ரொடெக்ஷன் ஃபோரம் என்பவர்கள் மிகுந்த முயற்சி செய்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து பலமுறை இந்த நிறுவனத்தின் மேலே ஆதாரங்களுடன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருந்ததனுடைய விளைவாக இன்றைக்கி இதனுடைய FCRA என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதுக்கு என்ன காரணமாக அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, கம்பேஷன் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கக்கூடிய USAல இருக்கக்கூடிய ஒரு NGOவிடமிருந்து தொடர்ந்து இவர்கள் பணம் பெற்று வந்திருக்கிறார்கள். அந்த பணத்தை எப்படின்னா, கருணா பால் விகாஸ் அப்படிங்கிற இன்னொரு NGO, அது சென்னை பேஸ்ட் NGO, அதற்கு அந்த நிறுவனத்திலிருந்து அங்கே NGOக்கு பணத்தை அனுப்பி அந்த பணம் மூலமாக ஜீசஸ் ரிடம்ஸுக்கு பணம் வந்திருப்ப பரிவர்த்தனைகளை கண்டுபிடித்து அதை சொல்லியிருக்கிறார்கள். 2017 வந்து கம்பேஷன் இன்டர்நேஷனல் இந்த NGO, US NGO வந்து மத்திய அரசு அங்கிருந்து பணத்தை பெறுவதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, அந்த நிறுவனம் வந்து இங்கே வந்து குழந்தைகள் நலம் அப்படிங்கிற பேரில் பணத்தை கொடுத்து விட்டு இங்குள்ளவர்களை மதம் மாற்றும் வேலைகளை தொடர்ந்து செய்கிறார்கள் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டதனால அதை ரத்து செய்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட தொடர்ந்து வந்து ஜீசஸ் ரிடீம்ஸ் இவர்களிடமிருந்து பணத்தை பெற்று வந்திருக்கிறார்கள். அதே போல கருணா பால் விகாஸ் அப்படிங்கிற நிறுவனமும் ஏழை சிறுவர்களை வந்து நாங்கள் வந்து மதம் மாற்றி அனைத்தும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களாக நாங்கள் மாற்றுகிறோம் அப்படிங்கிற போர்வையிலேயே அவர்கள் தொடர்ந்து வேலை செய்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு நிறுவனத்திடமிருந்து இவர்கள் பணம் பெற்றிருக்கிறது இன்னைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறனால இதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு இவர்களுடைய FCRA ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
லீகல் ரைட்ஸ் ப்ரொடெக்ஷன் ஃபாரம் நிறைய நல்ல விஷயங்களை செய்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக அவங்களுக்குள்ள டாக்குமெண்டேஷன், அவங்களுக்குள்ள விஷயங்கள்லாம் நான் வெப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த அளவு ஒரு ஆர்கனைஸ்டு ஆர்கனைசேஷன் ப்ரொஃபஷ்னலி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கக்கூடிய, அதுவும் ஹிந்துக்கள் தரப்பிலிருந்து ஒர்க் பண்ணக்கூடியதுங்கக்கூடியது மிகவும் அரிது. அதனால் அந்த அமைப்புக்கு நமக்குள்ள பாராட்டுக்களை நாம் தெரிவிக்க வேண்டும். ரெண்டாவது இது என்ன அப்படின்னா, இது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு காலம் கடந்த முடிவாக நான் பார்க்கிறேன். அதாவது காலம் தாழ்த்திய முடிவு, எடுக்கப்பட்ட முடிவு, இது என்றைக்கோ இதை செய்திருக்கணும். ரெண்டாவது என்னென்னா, தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டு கலவரம் வரக்கூடிய நேரத்தில் எல்லா சபையினரும் சேர்ந்து நம்ம இந்த போராட்டத்தை போடணும்னு அந்த வகையை ஒரு கிறிஸ்தவ போராட்டமாக கொண்டு வந்தார். பண்ணினது அந்த பேச்சை பேசியவர் இந்த மோகன் சி லாசரஸ், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ இவருக்குள்ள இன்வால்மெண்ட் இந்த ஸ்டெர்லைட் ரயாட் என்ன அப்படிங்கக்கூடிய கேள்விகளை நாம் அந்த நேரத்தில் எழுப்பினோம்.
பெரிய அளவில் அதில் பதில் இல்லை. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அந்த ஸ்டெர்லைட்டை ஒட்டிய தூத்துக்குடி கலவரத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிற பல அமைப்புகள், அதன் பின்னணி, அதன் விளைவாக இன்றைக்கி தூத்துக்குடியில் என்ன நடந்தது, இந்தியா முழுக்க இன்றைக்கி காப்பர் டிபெண்ட் இண்டஸ்ட்ரிகளோட நிலைமை என்ன, சைனா பாகிஸ்தானோட கை அதுக்கப்புறம் எப்படி இன்டர்நேஷ்னல் காப்பர் ட்ரேடில் ஓங்கியது, இதெல்லாம் நம்ம பல விஷயங்களில் பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான ஒரு தேச துரோக நடவடிக்கைக்கு துணை போன ஆள் இவர். இந்துக்களை திட்டுறாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்படி ஒரு பிளாட்டன்ட் ஆன்டி நேஷ்னல். அப்போ இதில் பல விஷயங்களில் இவருக்குள்ள ஃபண்டிங் இந்த போராட்ட காலங்களில் வேறு சில விஷயங்களில் பல கிறிஸ்துவ அமைப்புகள்ன்றது வந்ததுங்கக்கூடியது நமக்கு தெரிந்தது. ஏற்கனவே இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கூடங்குளம், அதாவது அடுத்த மாவட்டம், பட் கடற்கரைனா இன்னும் பக்கத்தில் தான் வரும். கூடங்குளத்துக்கும் தூத்துக்குடியும் பெரிய டிஸ்டன்ஸ் ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த கூடங்குளத்தில் வரும்போது அன்றைய காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் நாராயணசாமி அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னால், வெளிநாடுகள்லேருந்து கிறிஸ்தவ மிஷினரிகள் வழி பணம் வருது அப்படிங்கக்கூடியது ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதனால இதெல்லாம் என்னென்னா ஒரு லாங் ஹிஸ்ட்ரி இருந்தும் இவ்வளவு நாள் இந்த FCRA licence ஏன் கேன்சல் பண்ணாமல் வைக்கப்பட்டு இருந்ததுங்கிறது தான் இப்போ கேள்வி. கேன்சல் பண்ணதை நாம் வரவேற்கிறோம், பட் இது என்னைக்கோ செய்திருக்கணுமே. இது வந்து இந்த கண்கட்டபுரம் சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா தூத்துக்குடி ரயாட்ஸில் இவருக்குள்ள பங்களிப்பு என்னங்கக்கூடியதெல்லாம் பற்றி ஒரு டீட்டெயில்டு இன்டரிம் ரிப்போர்ட் நம்ம அரசாங்கத்துக்கு கொடுத்துருந்தோம். அதில் இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னும் வெவ்வேறு ஆட்கள் யாரெல்லாம் வந்து ஃபண்டிங்க்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்கங்கக்கூடிய விவரங்களை கூட கொடுத்தோம். அதில் சிலதுக்குள்ளதை கேன்சல் பண்ணாங்க, சிலதுக்குள்ளது இன்னும் கேன்சல் பண்ணல. அதில் இப்பொழுது இது நடந்திருக்கிறது. அதனால் இது உண்மைக்குமே அந்த விதத்தில் நான் லீகல் ரைட்ஸ் ஃபோரத்தை நான் பாராட்டுறேன். ஏன்னா ஒரு எஃபர்ட்டை தொடர்ந்து பண்ணக்கூடியது, இந்த கன்சிஸ்டண்ட்டாக ஃபைட் பண்ணுறது, அதுதான் ஹிந்துக்கள்கிட்ட இல்லாத ஒரு விஷயம். அந்த விஷயம் அந்த அமைப்பில் இருக்குது. அந்த அமைப்புக்குள்ள இந்த முயற்சிக்கு பாராட்டுக்கள். இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர்கள் செய்து வருகிறார்கள். அதனால் அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு நாம் எப்படி உதவி செய்ய வேண்டும் என்பதையும் யோசனை பண்ணணும்.